ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் இருந்து நீங்கள் தமிழகத்திற்கு சென்றாலும் சரி, இல்லை தமிழகத்திலிருந்து சவுதி அரேபியாவிற்கு நீங்கள் வந்து வருகை புரிந்தாலும் சரி, அதாவது தற்பொழுது நேரடி விமானம் வந்து ஒரு விமான நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. airindia express தரப்புலேருந்தே அந்த இதை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஜூன் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒவ்வொரு வாரத்துலையும் புதன்கிழமை மட்டுமே வந்து இந்த நேரடி விமானங்கள் வந்து அவங்க ஆஃபர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ தேவைப்படுபவர்கள் இப்போ நிறைய பேர் வந்து சவுதி அரேபியாவிலேருந்து பயணம் செய்வதற்கு நேரடி விமானம் வந்து கிடைக்காதா அப்படின்ட்டு நிறைய பேர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து பதிவு செய்கிறோம். அதாவது சவுதி அரேபியாவில் உள்ள ஜித்தாவிலிருந்து தமிழகத்தில் உள்ள திருச்சி விமான நிலையத்திற்கும் அதே மாதிரி திருச்சியிலிருந்து ஜித்தாவிற்கும் தான் இந்த விமானம் வந்து இயக்குறாங்க. இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, பெங்களூரில் வந்து ஒரு மங்களூர், அதாவது பெங்களூர் கிடையாது, மங்களூர், மங்களூரில் வந்து ஒரு ஐம்பது நிமிஷம், ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நிமிஷம் வந்து அங்கே ஸ்டாப் பண்ணுவாங்க. அது பயணிகள் வந்து யாரும் வந்து இறங்கலாம் வந்து தேவை கிடையாது. ஒரு டெக்னிக்கலுக்காக தான் வந்து அவங்களுடைய டெக்னிக்கல் இஷ்யூ, டெக்னிக்கல் வேலைகள் சம்மந்தமாக அதை வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு வாரத்துலையும் அந்த புதன்கிழமை இயக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற இடங்கள்ல இருந்தும் கூட வந்து தமிழகத்தில் உள்ள இப்போ சென்னை மற்ற இடங்களுக்கு கூட இயக்கிறதுக்கும் வாய்ப்பு வந்து இருக்குது. தற்பொழுது இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் வந்து பல்வேறு விமான நிறுவனங்கள் வந்து சவுதி அரேபியாவிலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு விமானங்களை தொடர்ந்து இயக்குவதற்கு ஆர்வம் காட்டி வருகின்றனர். சவுதி அரேபியாவுடைய சுற்றுலாத்துறையும் அவங்க சுற்றுலாத்துறையை வந்து மேம்படுத்துவதற்காக நிறைய விமான நிறுவனங்களோட வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. முக்கியமாக சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவிற்கு அதிகமான விமானங்களை வந்து இயக்குவதற்கு வந்து நிறையா வந்து பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ எந்த ஒரு தகவல்கள் வெளிவந்தாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போதைக்கு ஜித்தாலேருந்து திருச்சி, திருச்சியிலேருந்து ஜித்தாவுக்கு ஒவ்வொரு வாரத்துலேயும் புதன்கிழமை வந்து flight வந்து இருக்குது. மங்களூரில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நிமிஷம் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. மற்றபடி ஒன்றும் சிரமம் வந்து கிடையாது. ஸோ தேவைப்படுபவர்கள் இந்த ஆஃபரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவுக்கு பயணம் செய்பவர்கள் வந்து எவ்வளோ தங்கம் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நிறைய நண்பர்கள் தொடர்ந்து கேட்குறாங்க. நம்மளும் நிறைய வீடியோவில் வந்து சொல்லிட்டோம். அதாவது இந்திய அரசாங்கம் சட்டத்தின்படி வந்து இப்போ ஆண் பயணி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளும் பெண் பயணி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளும் வந்து ஆபரணமாக வந்து நீங்கள் எடுத்து அணிந்து செல்லலாம். அதாவது ஒரு வருடத்துக்கு மேலேயும் வந்து நீங்கள் அதாவது இந்தியாவிலேருந்து வெளிநாட்டில் தங்கியிருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம் வரி கட்டாமல். அதற்கு அதிகமாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா வரி வந்து கட்டுறதுக்கு ரெடியாக வந்து இருக்கணும். ஸோ அப்படி நீங்கள் வரி கட்டுறதுக்கு ரெடியாக இருந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு சொல்லலாம். உங்களுடைய அனுபவத்தையும் இப்போ நீங்கள் எவ்வளோ தங்க நகைகள் வந்து கொண்டு போனீங்க அப்படின்ற உங்களுடைய அனுபவத்தை வந்து சொன்னீங்கன்னா அது மற்ற நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதையும் நான் வந்து சொல்லிக்கிறேன். மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.